Hey guys, welcome to everything for sale. So guys, நம்ம இன்றைக்கான வீடியோவில் வந்து சேலம் ஆர்ஆர் கார்ஸ் இருக்கோம். ஸோ கரெக்டான லொக்கேஷன் எங்கன்னா சேலம் கொண்டலப்பட்டி பைபாஸு. ஸோ உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கரெக்டான கூகுள் மேப் லொக்கேஷன் கொடுக்குறேன். ஸோ இந்த வண்டி பாருங்கள், உங்களுக்கு வந்து நம்பரே வந்து இது ஃபேன்சி நம்பரு. இது என்ன மாடல் ப்ரோ?
ப்ரோ, மாடல் ரெண்டாயிரத்தி பதிமூணு, சிங்கிள் ஓனரு,
ரெண்டாயிரத்தி பதிமூணு சிங்கிள் ஓனரு.
ரெண்டு அறுபத்தி ரெண்டு சர்வீஸ் ரெக்கார்டு.
ஓகே, ரெண்டு அறுபத்தி ரெண்டு ஓடி இருக்குது. உங்களுக்கு வந்து சர்வீஸ் ரெக்கார்டில் இருக்குது வண்டி. ஸோ வண்டி ஓவராலாக பாருங்கள். ஸோ இப்போ ஒரு அரசியல் பர்பஸ்க்கு யூஸ் பண்ணுறவங்களாம் இந்த வண்டி அதிகமாக எடுப்பாங்க. ஸோ பாருங்கள், இது வந்து இந்த பக்கம் மூணு, அங்கே ரெண்டு, அங்கே மூணு, ஃப்ரண்ட்டில் ஒரு ரெண்டு பேர் தாராளமாக உட்காந்துட்டு போகலாம், எட்டு பேர். ஸோ உங்களுக்கு எல்லாமே வண்டி டயர்ஸே வந்து ரொம்ப பெருசாக தான் இருக்கும். ஸோ பாருங்கள், சீட்ஸ் எல்லாமே வந்து ரொம்ப நீட் அண்ட் க்ளீன் கண்டிஷனில் இருக்குது. உங்களுக்கு எல்லா பக்கமும் ரூஃப் ஏசி வந்துடும். ஓகே, ஸோ இங்கே பாருங்கள். ஸோ அப்படியே உள்ளே போகிறேன். அந்த பக்கம் வந்து சீட்ஸ் கண்ட்ரோல்ஸ் எப்படி இருக்குன்னு காட்டிடுறேன். வண்டியே வந்து ரொம்ப ஹைட்டு தான். உங்களுக்கு இந்த ஸ்நார்க்கல் தான், இந்த ரூஃப் ஃபுட்டு பாருங்கள், சூ சூப்பராக இருக்கும் அதை பார்க்கவே. ஸோ உங்களுக்கு வந்து எலக்ட்ரிக்கலி அட்ஜஸ்டபிள் சீட்ஸ் தான் பாருங்கள், சீட்ஸ் அட்ஜஸ்ட் ஆகுது. ஸோ உங்களுக்கு அந்த மாதிரி தான் சீட்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ உள்ளே வந்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபோர் பை டூ, இது ஃபோர் பை ஃபோர் இல்லை. ஸோ உங்களுக்கு வந்து ஸ்டேரிங் மவுண்ட் கண்ட்ரோல்ஸ் எல்லாம் இங்கே வந்துடும். கால் அட்டன் பண்ணுறது, கட் பண்ணுறது, அப்புறம் இன்ஃபர்டைன்மெண்ட் சிஸ்டம் எல்லாம் இங்கே வந்துடும். உங்களுக்கு வந்து வண்டியில் dual air bag, A B S, central locking, power steering, power window, E S P எல்லாமே உங்களுக்கு வந்துடும். எல்லா கண்டிஷன் கண்ட்ரோல்ஸும் இருக்கும். ஸோ இதுக்கான ரேட் கோட் பண்ணுறது எவ்வளோன்னா, ஸோ கரெக்டாக வந்து பதினஞ்சு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் வந்து இதுக்கு வந்து ரேட் கோட் பண்ணுது. ஓகே, ஸோ நம்பரே வந்து ரொம்ப ஃபேன்சி நம்பர். ஃபேன்சிக்கே இந்த நம்பர் கொடுக்கறதுக்காகவே ஃபஸ்ட்டு நான் நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் செலவு பண்ணியிருப்பாங்க. ஸோ அடுத்து.